ஹலோ ஜனங்களை, பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பீன்ஸை வந்து தலையும் வாலும் கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பீஸ் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கேஸ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு மூணு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆஃப் டீஸ்பூன் கடுகு, ஆஃப் டீஸ்பூன் சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்க பீன்ஸ் ஆட் பண்ணிவிடுங்க. அது கூடவே ஒரு டீஸ்பூன் சில்லி பவுடர், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் தண்ணி ஆட் பண்ணிவிடுங்க, ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. மூடி போட்டுட்டு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. துருவி வச்சுருக்க கிரைண்ட் பண்ணி வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணிவிடுங்க. அடியில் ஈரம் இருந்ததுன்னா ஈரம் போக ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிட்டாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.